நீ உழப்ப தேவை நான் பார்த்து கொண்டிருக்கிறது.
அப்ப நானும் ஓடி தானே திருப்பி.
அதுதான் இப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ எடுத்துக்கொண்டு அது நான் வீடியோ கரைக்க இப்படி இப்படி வளைச்சு கொண்டிருக்கிறார், வளைச்சு நெளிச்சு கொண்டிருக்கிறார்.
வளைச்சி கொண்டு.
நான்
அப்பா இவன் எனக்கு தெரியுமே என்ன
ஓ தெரியும். எப்படி இருக்கிறீங்க?
எனக்கு முதல் தொதி இருக்கும்.
நீங்கள் சின்னாக்களோட நெருங்கி பழகுறது
ஓமா. சரி, மோனிக்குட்டிக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லி போடுறாங்க.
சோறு கொஞ்சம்
கொஞ்சம் மட்டும் விளங்கணும்.
காணும்.
காணுமே காணுங்க. சரி சரி. வேற என்ன வெளிநாட்டுக்கார பிள்ளையா
இல்லை, நானும் சொன்னேன்.
இங்க சொன்னாங்க
எப்படி மோனிகா அம்மா என்னண்டு
அப்பா தான் சொன்னவர். அந்த தெரியும்.
இஞ்சா ஹசன்.
ஹாய். பேச யாரும் கதைக்க மாட்டாங்க.
நீ பதிலுக்கு சொல்ல என்று.
அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வந்து எங்களோட தம்பி குட்டிக்கும் மேஞ்சம்மாவுக்கும் வந்து உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அவர்களுக்கு ரெண்டு பேரையும் கூட்டிக் கொண்டே மருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதறியா இன்றைக்கி நாடக வீடியோ தான் வழமை போல் எடுக்கிறோம் நாங்கள் கிட்ட. அது வந்து இன்றைக்கு தினம் எடுக்கலாம் போயிட்டு இந்த தம்பி குட்டிக்கும் சரியான தடிமனும். அப்போ இன்றைய தினம் வந்து எடுக்கலாம் இருக்குது. அதுதான் இப்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வீடியோ எடுத்துக்கொண்டு அது நான் வீடியோ கரைக்க இப்படி இப்படி வளைச்சு கொண்டிருக்கிறார், வளைச்சு நெளிச்சு கொண்டிருக்கிறார்.
வளைச்சி கொண்டு.
நான் பாருங்க எனக்கு சிரிப்பு சிரிப்பாண்டு இருந்தேன். வந்து கொண்டு இப்போ வந்து கொண்டு சிரிப்பு வருது, சிரிப்பு வந்து இருந்துச்சு.
ம்.
ஓகே, இன்றைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா எங்கடா வீட்டை நான் சமைச்சு முடிஞ்ச கையோட மோனிகாவும் கம்சியும் எங்கட வீட்டை வந்து நிற்கினோம். அவங்களோட இன்றைக்கு ஏன் பொழுதுபோக்க கழிப்போமான்னு இருக்கிறோம். அப்போ அவங்களெல்லாம் வந்து குளித்து தண்ணி போட்டு சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி ஆகி கொண்டிருக்கணும். அப்போ அவைகளோட எல்லாம் நாங்கள் இன்றைக்கு சாப்பிட்டு இன்றைக்கு ஒரு வெம்பலாக ஒரு வீடியோ எடுப்போம்னு தான் இன்றைக்கு இருக்கிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து மதிய விருந்தா வந்து ரெண்டு பேர் வந்திருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா என்ன கதையை வீடியோவில் கொண்டு கதைப்பா உங்களை வீடியோவில் தச்சு போடுவேன் பாய். சரி, மோனிக்குட்டிக்கு என்ன சாப்பாடு வேணும்னு சொல்லி போடுறாங்க.
சோறு கொஞ்சம்
கொஞ்சம் மட்டும் விளங்கணும்.
காணும்.
காணுமே காணுங்க. சரி சரி. வேற என்ன
அடுத்தது
பருப்பு
சொத்து.
காணுமே. சரி, சாப்பிடு.
அதுதான். நானே ஸ்கூல்லே கொஞ்சம் தான் போடுவேன். எனக்கு சோறு பிடிக்காது.
அப்போ உனக்கு என்ன பிடிக்கும்?
பரோட்டா.
ஆமா, பரோட்டாவே உனக்கு என்ன?
காணும்.
என்ன இப்படி சாப்பிட்ற?
நீ அத்தைண்ட கறியன்னு சாப்பிடலண்டே சாப்பிட்டு பார்.
வாங்கி போடுவேன்
எத்தனை நேரம் வேண்டி சாப்பிட போகிறேன் பார்.
பாப்பேன். மற்ற என்ன தர பிள்ளைக்கு பொரியல்?
இதே புரியாது.
இங்கே பாருங்க கதையே
நெத்தலி பொரியல்.
நேத்தடி வேண்டாம்.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார் காய்.
சாப்பிட்டு இல்லை ஒன்று சாப்பிடுவேன் பிள்ளையா. இந்த
நல்லா இருக்கு, சாப்பிடு ஒன்று சாப்பிடு.
எப்படி இருக்கு?
அது பிடிக்காது.
பிடிக்காது.
நல்லா இருக்கு என்ன?
நீ ஏன் சொல்ல மாதிரி கூட்டு எப்படி அப்போ இருக்கு அவளுக்கு இந்த உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கட்டா பிள்ளைக்கு?
ஆ அப்படின்னா
உருளைக்கிழங்கு பொரியல் கொஞ்சம் கூட உங்களை உருளைக்கிழங்கு என்னன்னு தெரியாது.
உருளைக்கிழங்கு பொரியல் அடி.
கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலா? மோனிகா மோனிகா சாப்பாட்டை பாருங்க. கத்தரிக்காயும் மீன் மீன் போட்ட பிள்ளைக்கு மீன் நல்ல மீன்.
ஓ,
மீன் சாப்பிடாட்டி கண் தோண்டி இருப்பேன் போனோம்.
எனக்கு ஆனால் மீன் பிடிக்காது.
உனக்கு என்ன பிடிக்கும்?
இறைச்சி தான் பிடிக்கும்.
அம்மா இப்போ நீ மீன் ஒரே கூட்டு தான் பிள்ளை மீன் போடுறேன்னா
அப்போ சின்ன மீனாக பார்த்து போடுங்க கொண்டு.
ஒரு குட்டி மீன்.
குட்டி மீன் குட்டி மீன் கண்டு குட்டி மீன் நான் காய்ச்சாம விட்டுட்டேன். எனக்கு தெரியாதே நீங்கள் வருவீங்களன்ட்டு இன்றைக்கு தெரியுறாண்டு. வேறு இப்போ தான் பள்ளிக்கூடத்தில் வந்து இங்கே வந்து குளிச்சுட்டாக்கள் அடுத்த கட்டம் டியூஷனுக்கு வழுக்கிறா. என் அம்மா அப்பா வருவா. ம்,
எனக்கு ரெண்டரைக்கு தான் டியூஷன்.
எங்கே போனீங்க டியூஷனுக்கு?
கிரிசு.
நெல்லண்டைக்கு பின்னாடி ஒரு டியூஷன் இருக்காங்க.
நல்ல பின்னால் ஒரு டியூஷன் இருக்கா? நான் கொண்டு சாப்பிடுவாரேன் பின்னால. என்ன மோனிகா கம்சிக்கு என்ன போடுற பிள்ளைக்கு?
எனக்கெல்லாம்
எல்லாம் போடுவோம் அப்படிதான் இருக்கும். அப்போ உங்களோட அம்மா அங்கே போட்டாங்க கம்சி?
நெய் அடிக்கிறதுக்கு போயிட்டாவா?
ஆ, அப்போ ஏற்று வேறு வந்தீங்க அப்போ?
அது வேணாம்.
ஆ, அது ஒரு ஆட்டோவில் வந்தேன். அப்போ கம்சி எங்கே டியூஷனுக்கு போனேன்?
நான் வீசி
பேசிக்கோ ஆடையா சுக்கும் தானே
காணும். ஓ,
பிள்ளைங்க மீன் போடுறேன்னா நல்லா இருக்கும்.
கம்ச்சி மீன் சாப்பிடுவாள்லானே என்ன எங்களோட நான் இருந்தவள் மறந்துட்டியல.
அதுதான் சாந்தினியில் வளர்த்த சாருவக்கா தான் கம்சியை வளர்த்த வேணாம்.
ம்
முந்தி குழம்பு பேர் கம்சி கொஞ்சம் அம்மாண்ட தூள் கொஞ்சம் முறைக்குமன்றது.
விடுங்க விடுங்க.
ஆனால் இவள் உழைப்பு சாப்பிடுவாள். இவள் எங்கடையினும் இவள் எங்கடையினும்
மோனிகாவே.
இந்தாண்டே விச பரீட்சைக்கு வந்திருக்கீங்களே.
இன்றைக்கு அந்த ஓல் திடீர் ரெண்டாம் வந்தவள் எனக்கு தெரியாது. அப்போ நீங்கள் எப்படி மோனிகா பிளான் எனக்கு தெரியாது. அப்போ இன்றைக்கு இங்கே சமைச்சது தான் சாப்பிட வேண்டியா வந்துச்சு.
கொஞ்சம்
ஒரு காணாது ஒரு இல்லை அது நல்ல குட்டியா அப்படியா ஒரு இந்த இருக்குது.
நல்ல பெரிய கப்பையா கிடக்கு.
சாப்பிடு சாப்பிடு.
இல்லை நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும். என்ன கிடக்கு அங்கே?
இந்த மாதிரி இது கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் பற்றி கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு இந்த கீரை காய்ச்சல் கீரை என்ன பம்பல் தெரியுமா?
ம்.
சட்டிக்கோட பேர் முன்னாடி செய்தாண்டி கருத்து போட்டு உங்க அப்படி தான் இதேஜி
எங்கே சட்டி தர்றாள்?
இது என்ன இது?
எரிஞ்சு போட்டு மதி. சரி வாங்க, விளையாடி சாப்பிடுவோம் வாங்க.
அதுதான்.
அப்படி எப்படி இருக்கு எனக்கு? அப்பா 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 ஜிங்காரி இது இல்லை நமக்கு தெரியல. உடுப்பு வேற கூட வந்துருக்கணும் தெரியுமா?
நான் கொண்டு வரல,
நானே கொண்டு வந்தேன்.
அப்பா கொண்டு வந்த
ஐயோ
யாக்கி அம்மா வந்து யாக்கி மறக்கல. பிள்ளை மீன் உடைச்சி தரட்டேண்ணா
இல்லை.
உடாப்பியப்ப வா கம்சி.
மோனிகா சாப்பிட்ற அழகிலேருந்து என்னால் ஒன்றை உணரக்கூடிய மாதிரி இருக்கு.
ரஜ்ஜி கறி சோறண்டா தான் பிள்ளைகளுக்கு இழுக்கும், அதுவும் வெள்ளை சோறண்டா தான் இழுக்கும். என்ன அப்படியே இதில் வா கிட்ட. சரி இப்படி வா. மீன் உடைச்சி தர பிள்ளைக்கு.
இல்லை.
அப்போ சாப்பிடும் சோறையும் போட்டு. இந்த பொரியல் என்ன நல்லா இருக்கு, நெத்தலி பொரியல்
எத்தனை பேர் எத்தனை மோனிகா?
அப்படி கறி நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நீ ஏன் பொடியன்ற உடுப்பு போட்டு பழகுற? ஆ
வெளிநாடு வர முடியும்.
சுஸ்தா வெளிநாட்டுக்கார பிள்ளையா
இல்லை, நான் அங்கே சொன்னேன்.
இங்கே சொன்னாங்க, வீட்டில் சொன்னாங்க.
எப்படி மோனிகா அம்மா என்னண்டு
அப்பா தான் சொன்னவர். வந்து தெரியாது.
அப்பா என்ன தானே தந்த வெளிநாட்டுக்கார பிள்ளைன்ற மோனிகாவுக்கு.
ஓ
அப்போ நீ அவன் மாறிட்டியா? அப்போ வெளிநாட்டுக்கார பிள்ளை, வெளிநாட்டுக்கார பிள்ளை சட்டையில் போடுற இல்லை போல அப்போ என்ன போடுற இல்லையா? பருப்பு கொஞ்சம் பிடிச்சது மோனிகா. என்ன மோனிகா பருப்பு விட்டு தரலாம். மச்சிஞ்சி நொத்து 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 கம்சி சாப்பிட்டு கொண்டு கம்சி என்ன தேவை என்ன பிள்ளைக்கு இல்லைண்ணா மோனிகா.
அப்போ யார் நல்லா படிப்பியல், நீயும் அக்காவோ?
நான்
உடனே தான் ரெண்டு.
எப்போ கொலசிப்பு?
அடுத்த வருஷம்
அடுத்த வருஷம் அப்போதான் தெரியும் சொன்னான்.
தான் தான் நல்லா படிப்பாவோ? வா
பச்சை போய் உங்க படிக்கிறது தெரியாது.
உங்க
இல்லை, நான் படிப்பேன்.
என்னன்னு தெரியும் நீ படிப்பேன்ட்டு?
நான் இங்கிலீஷ் தான் படிப்பேன்.
ஆ
நானும் இங்கிலீஷ் தான் படிப்பேன் உன்னை விட.
ஆமாம் அப்படி
இல்லை, நான் தான்
அப்போ இங்கிலீஷில் ரெண்டு ஒன்று கதைங்க பார்ப்போம்.
நான் Germany க்கு பேசாம இருப்பாரு.
பாப்பா நீ இருக்காத மோனிகாவை கம்சி கொண்டு பார்ப்போம் போட்டியில.
பாப்போமா ஒரு கண்டே பாப்போமா.
ஹாய் பேச யாரும் கதைக்க மாட்டாங்க.
நீ பதிலுக்கு சொல்ல காயண்டு.
கவாஜு தான் வரும்.
தப்பா எனக்கு தெரியுமே என்ன
ஓ தெரியும். எப்படி இருக்கிறீங்க?
அதுக்கு என்ன சொல்லணும்?
I am fine.
அதனால what are you doing?
ஆமாம்
சொல்லு சொல்லு சொல்லு, என்ன செய்றீங்க?
சரியா.
அவ்வளோ கொட்டிக்காரி என்ன மோனிகா?
இந்த வயசில் வேற என்ன என்ன படிப்பு படிப்பான்னு.
ம் அதான் எங்கே டியூஷனுக்கு போகிறேன் பிள்ளைக்கு?
இப்போ எத்தனை வயசு மோனிகாவுக்கு?
எத்தனை வயசா?
8.
ஒரு எத்தனை வயசுல மட்டும் கம்சி எங்களோட இருந்தவள்?
கம்சி சின்ன எனக்கு இருந்தது மோனிகா போய் ஓ ஸ்கூல்லாம் பிட்டல ஸ்கூல்லாம் அப்படியும் ஒரு மூன்றாம் நாலாம் ஆண்டு.
இல்லை, ஸ்கூல் போய்க்கான இருந்தது. மூன்றாம் அப்படின்னா எத்தனை வயசு?
8 வயசு, 8 வயசு.
அப்போ சரி தானே.
மோனிகா 8 வயசுலேருந்து இருக்கா.
ம்.
ஆனா மோனிகாவுக்கு இப்போ 9 4 9 வயசு ஜனவரி பிறந்தபடியா 9 வயசு இருக்கும்னா ஜனவரி பிறந்தபடியா 8 வயசு அவங்களுக்கு.
இல்லை.
ஆ நீ பாட்டு பாடுவியோ?
நீ என்ன மோனிகா பேண்ட் அடிக்கிறார்கள் மாதிரி இருக்கிற?
ஓகே.
எனக்கு பேண்ட் அடிக்க லெஃப்ட் ரைட் தெரிஞ்சால் தானே பேண்ட் அடிக்க.
நீ என்ன மாதிரி இந்த முறை விளையாட்டு போட்டி இல்லைல்ல?
கோட்டை விட்டுட்டியே.
இல்லை.
அப்போ என்னென்ன வேறு எடுத்த நீ?
2 மணிக்கு இல்லை.
அப்போ புறம் என்ன கோட்டை விட்டுட்டா என்ன? ஏன் ஒன்று முடக்கிற நீ?
ஓட்டம் ஓடினவா கடைசியா வந்துட்டோம்.
ஆத்தே தாய பார்த்துட்டால் போல எனக்கு.
இல்லை.
அப்போ அக்கா என்ன ஓடினவா? அக்கா என்ன ஓடினா?
அஞ்சல் ஓட்டம். ஆனால் அக்கா வந்து கடைக்கு நடிய கடைசி வந்துட்டான்.
அக்கா உங்களுக்கு
இல்ல, 5 ஓட்டத்துல தான் ஃபர்ஸ்ட் ஓடி கூட கொடுத்தேன். நான் 200 மீட்டர் ஓட்டத்துல தான் என்னால் ஓட இல்லாம போட்டு பேண்ட் செஞ்சு அடுத்த விடுவேன்.
அதோட ஏன் உனக்கு கிஃப்ட் தரையில
என்றாலும் நீ அதானே.
நான் என்ன சொல்றேன்,
சம்பியன ஏதாவது ஒரு ஆள் வாங்க சொன்னா வாங்காம போனேன்.
குழு விளையாட்டுக்கு
ஏ குழு விளையாட்டுக்கு ஏன் வாங்காம போனி?
பஞ்சியா கிடக்கு.
பஞ்சியா கிடந்தது அம்மா துண்டு.
இல்ல, தலை குழம்பிட்டு.
ஒன்று ஒரு சளி என்று ஒரு குழப்பத்துக்கு போய் செம்மியம்மாங்க அம்மா என்ன? இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா படத்தை பூவை வெட்டி விடுவோம் நாங்கள். உனக்கு தான் படிப்பு தெரியுமா? ஏ
ஆம்பளை பிள்ளை மாதிரி உடுப்பு போதா ஆம்பளை பிள்ளை மாதிரி தலை வெட்ட மாட்டியே
ஆ ஆம்பளை ஆ
இது ஆம்பளை பிள்ளையே.
குட்டி சொன்னாக்கா நான் தெரியுமா? ஆ குட்டி சொன்னாக்கா
எப்படி உன்னை குட்டி சொன்னாக்காவா?
தெரியாது. சரி ஒன்று மாதிரி தான் இப்படிதான் கதையில நொறுக்கு நொறுக்கண்டு பிள்ளைய மாதிரி தான் கேட்பேன். ஏன் பொட்டு வைக்கிறீல்ல?
வச்சது விழுந்துட்டு.
அப்படி நான் சரி ஆம்பளை பிள்ளைய பொட்டு வைக்காது இல்லைன்ட்டு.
அதோட ரெண்டு.
அப்படி ரெண்டு அது முடல்லான இப்போ படியெல்லாம் குத்துறானே.
இல்ல, ஒரு தோட்டம் படிய.
ஆ
அப்போ நீ படியிலேயும் படிவா பார்க்குற.
நீ அப்பா தோட்டம் பார்த்ததா?
எப்படி பிள்ளைக்கு தெரிஞ்சிட்டு அப்பா ஒரு ரூபா தான் குத்தி வச்சுக்க என்ன? ம் ஆ உனக்கு வேறல பாசம் அப்பாலையோ அம்மாலையோ?
அப்பா அம்மா வந்து வாங்கி தருமா, சில பேரை வாங்கி தருவா.
அம்மா சுண்டு அப்படி கதை கொம்மாட்ட அப்படியே வாங்குவாப்ப.
அப்பா என்ன செஞ்சாலும் பேச மாட்டா. குழப்படி செஞ்சாலும் தன்மையா தான் கதைப்பா. ஆனா அம்மா பேசுவா.
இப்போ உனக்கு யார் இருப்பா? உங்க அம்மா?
அம்மா
அம்மா சோ
அம்மாக்கு என்ன விருப்பம் இல்லை.
அம்மாவுக்கு உண்மை அப்படி இல்லை. உனக்கு ஏன் பேசுகிற வேண்டாம் குழப்படி செய்தா பேசுவாங்க. நம்ம இங்கே நாங்கள் ஏஞ்சம்மா பேசுகிறோம் நாங்கள்.
ஏன்னா மூணு ஆள் அக்கா அம்மா அப்பா இல்லை மூணு பேரை பிடிக்காது. அக்கால
வேற வாட்டி பொம்பளை பற்றியோ அடிப்பார் அக்கா அடிக்கத்தானே வேணும்.
அடிப்பான்.
நீ குழப்படி செய்வ நான் பார்த்து கொண்டிருக்கிறது.
ஓ
அப்ப நானும் அடிப்பேன் தானே திருப்பி.
சு
நான் உன்ன மாதிரி குழப்படி செஞ்சு கொண்டு திரியிறேன்.
அக்காவுக்கு தங்கச்சி அடிக்கக்கூடாது, தங்கச்சிக்கு அக்கா அடிக்கலாம்.
அதான் பாத்தியே.
அதில் கதை சொல்ல சொல்கிறேன். அப்போ போக யாக்கியை கொண்டு போயினா எங்களுக்கு வேண்டாம் சிக்கன் என்ன நாய்க்குட்டி சாப்பிடவும் மாட்டேன்.
ஜாக்கியை கொடுத்துட்டு நாங்கள் பிஸ்கு பிஸ்கை கொண்டு வருவோம்.
பிசுக்கு பிசுக்கு ஏ என்ன வருத்தம்?
அதுக்கு வருத்தம். அதுக்கு ஒவ்வொரு நாளும் வருத்தம் வாழது.
கோமாவா? என்ன வருத்தம் அது ஒரு நாள்?
அதில் சொல்ல மாட்டேன்.
ஒவ்வொரு நாளும் கோமாக்கு போகிறது என்ன? அப்போ
அதனால குண்டானே நான் இப்போ சாப்பிட்ற கொஞ்சம் குறைச்சிட்டாமண்ணா. ஏ தெரியும்
பிடிக்காத சாப்பாடு வந்து தின்னாது இதே போல.
வெக்க தானே.
அவளுக்கு வெற்றி வருமா?
நீ என்ன ஒரு பாட்டு பாடிட்டு தான் போவே தெரியும். ஏ அப்பவா படிக்க தெரியாது, நான் சொன்னா சரிதான்.
ஓ, எனக்கு படிக்க தெரியா?
எப்படி
மோனிகா, இது அத்தை உனக்கு ஃப்ரெண்ட் இல்லை.
அப்படிதான் கேட்கிறேன். ரொம்பலாம் வருமா பற்றி என்ன அந்த பேக் எடுத்த வாரம் கிட்ட
எனக்கு வந்து
அந்த பேக். ம் சரி. இந்த மோனிகா வந்து கள்ளத்தில் இங்கட விட்டு ஒளிச்சு நிற்கிது டியூஷனுக்கு போகாம சரியோ?
இல்லை, நான் போக ஆசை.
உங்களோட தலைவரோட விருப்பம் மாட்டேங்க எனக்கு. நல்ல வடிவா பூ கட்டிக்கிற கார் கட்டி விட்டோம் உனக்கு.
அம்மா
அம்மா கட்டி விட்டோம், உனக்கு கட்ட தெரியாதோ?
எனக்கு அது தெரியும். கிளிப்பும் அல்சான் தான் குத்துவேன்.
ஜியா நல்லா காது பெருசு படிக்கும், காது பெருசாக நாங்கள் படிப்பினோமா? சரி, மோனிகாவுக்கு ஒரு கிஃப்டாம் சரியோ? என்ன கிஃப்ட் நினைக்கிறேன்?
தெரியா
பார்க்க சும்மா சொல்லுவா தெரியும்.
தெரியா.
அப்போ உனக்கு வேண்டாம் கம்சி இப்படி அம்மா இல்லாத ரெண்டு குட்டி சோறுனா கண்டா சும்மாவே.
கொடுங்க.
உனக்கு ஒரு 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 இது திறந்து வேறு பிடிச்சிருக்கணுமா பார்க்கணும்.
இதானே
டீஷர்ட்டா?
ஓ நீ தானே பொடியன்ற உடுப்பு தானே போடுவேன் நீ பிடிச்சிருக்கணும் வேறு
இது என்ன கலவில்லை.
பாப்போம் உடம்பு வா கொஞ்சம் வா. நீ உண்ட நடுவல் களவு இல்லையா? பாரு மோனுக்கு ஏஞ்சம்மா களவு பாரு புல்ல என்ன உனக்கு வடிவா இருக்கு, வடிவா இருக்கு பாத்தியா? வடிவா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ஆ
thanks சொல்ல அப்ப thanks
ரேஞ்சு வந்து பிறந்த நாள் வார மாதம் வருது வாங்க என்ன
வருவிய பிறந்த நாளுக்கு?
ஆ
கிஃப்ட்டு கொண்டு வருவியோ?
ஆ கிஃப்ட் கொண்டு வராம விட்டு வராதேனா?
ஆ ஆ
அவ அந்த பிறந்த நாளுக்கு அப்படி தானே சொல்லுவான், எனக்கு காசு வேற உரம் கொண்டு வந்து எனக்கு கிஃப்ட் வாழ கொண்டு வர சொல்லி. இப்போ மோனிகா ஓ பின்ன என்ன உங்களோட அம்மா எனக்கு கால் பண்ணி முதல் நாள் சொல்லி விட்டவா?
நானே சொன்னேன். எனக்கு அம்மா தான் சொன்னா, அம்மா தான் சொன்னவா.
ஏன்னு கேட்க மோனிகாவுக்கு கிஃப்ட்டு தானே. அவன் நடந்ததான் சப்பாத்தி என்ன செய்த நீ?
மாட்டினா அதுக்கு பதிலாக நான் ஒரு செருப்பு வாங்கினேன்.
ஏன் அளவு இல்லை என்ன? ஆ அப்படி ஒன்று சிரிப்போம் சரியா?
ஓ அக்கா அது பிங்க் கலரில் வந்து 30 முதல்ல வந்த செருப்பு அதுக்கு வாங்கிட்டேன்.
ஓ நீ எல்லாம் உடலா வந்த நீ
ஷூவெல்லாம் எங்கிட்டே இருக்கு.
சரியா? நான் உன் கிஃப்ட் விட பிறந்த நாள் வீடியோ பார்த்து நான் தான் உனக்கு இவ்வளோ ஷூ வந்தது, நான் கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்தது. அப்போ அக்காவுக்கு கொடுத்த நீ கிஃப்ட்டுகள்?
இல்லை, கொடுக்க மாட்டேன்.
ஏ
அதுக்குள்ள என்ன கொண்டு போய்
அதுக்கு தானே கொண்டு வரே இல்லையா? அப்புறம் கண்டோஸ் வந்து கிஃப்ட் கொண்டு வந்தேன் கண்டோஸ்
இல்லையடா பறிச்சிருப்பேன்.
எனக்கு பிடிச்ச கிஃப்ட்
சொன்னேன்.
சொல்றது அக்கா அம்மாடா.
அம்மாவோட கூட.
அம்மாட கூட ஏன் பார்த்துல இல்ல, அக்கானே பிடிக்கும்.
அதை பிடிச்சது அக்காண்ட போசை.
அக்கா கொம்பா இல்ல, கா கொம்பாசும், அடுத்தது கீதைக்கும், அடுத்தது
ஆ கார் கொம்பாஸ். அப்போ அப்பா என்ன வாங்கி தந்தது?
அப்பா மோதிரம்.
அவட அப்பா மோதிரம் போட்டுவிட்டா பிள்ளைக்கு என்ன? ஆ சரி, அப்போ பிள்ளை நீ டியூஷனுக்கு இப்போ அம்மா வந்து எடுத்துகிட்டு போவேன். சரி ஓகே. இப்போ வந்து கம்சி மோனிகாவை வந்து வீட்டை போயிட்டு அவங்கள வீட்டை போயிட்டாங்க. என் அம்மா வந்து ஏற்றிட்டு போட்டாங்க. என்ன அவங்களுக்கு டியூஷன் இருக்காண்டு சாப்பிட்டுட்டு என் அம்மா வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. இப்போ எங்களோட வந்து டீ டைம். இப்போ வந்து எங்களுக்கு டீ டைம். என்ன time?
Tea time.
Tea time.
ம்.
Tea time. Tea டைமுக்கு எங்கே போட்டு மாத்திரத்தை ஆற்றி வச்சுருப்போம். அப்புறம் ஒவ்வொரு ஒரு ஆக்களுக்கும் ஒவ்வொன்றும். இது எனக்கு டீ டைமுக்கு, அதாவது வந்து chocolate biscuit, chocolate cream biscuit நல்ல விருப்பம். இது ஒரு பேக்கெட்டு நான் சாப்பிடுவேன்.
ஆள் காலை மேலே சாப்பாடு ஆளுக்கு சாக்லேட் இது கிரே பிஸ்கெட் தான்.
எஸ், இது வந்து எங்களோட வசந்துக்கு பைட்ஸ். வசந்த் வந்தது கொஞ்சம் சொல்லு கேட்காம அதை அவற்றை விருப்பம். இந்தாங்கோ அனுபவிக்கிறது நீங்கள் தான் பைட்ஸு.
பைக் அது தம்பிக்கு.
இது பொப்புண்டப்பா எங்கட எங்கம்மா கொண்டு போயிட்டு எடுத்து கொண்டு போயிட்டு.
ஏஞ்சமாண்ட கொண்டு போயிட்டு டீ கொண்டு போயிட்டு.
ஓ டீ ஆறட்டுமா? இங்கே இருக்குது எங்களோட தம்பி குட்டிக்கு கேக். என் தம்பி குட்டி நித்திரா போயிட்டேன். இப்போ நான் வந்து இது கொத்த நீங்கள் இருங்க.
ஆ. நீங்கள் கதிர
அப்போ சரி, அப்போ நின்று பாருங்க நான் எப்படி சாப்பிட்றேன்.
ரெண்டா தெரியாண்டது அது எப்படி இருக்கு?
அடையா அடையா பாருங்க, நான் என்னென்னு சாப்பிட்றேன்.
ம்.
க்ரீம் பிஸ்கொத்து துவச்சி துவச்சி காஞ்சா கம்சி மோனிக்காக்கள் இருந்தால் மா குழச்சி எல்லாரும் சாப்பிடுவோம்ட்டு நினச்சி கொண்டு வந்தாங்க.
ம். சாப்பிடுவோம் பண்ணி வச்சுட்டாங்களே.
கம்சி மோனிக்காக்கள் போட்டினா இன்றைக்கு நான் ஒழிச்சு பிடிச்ச முடியாது.
ம்.
நாங்கள் நல்லா இருந்தேன்.
ம்.
என்னதான்
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிடுங்க. ம். மற்ற இப்போ இந்த கிளைமேட் கொஞ்சம் சரியான பிள்ளை என்ன தடிமம் குணம் இல்லை இருக்கு.
ஏ மருந்து கஞ்சி நான் வேறு என்ன ம்
எனக்கு வரப்போகுது போல இருக்கு தடிமன் நீட்டாக. இந்த ஏஞ்சம்மாக்கு.
என்னம்மா குடி தண்ணியை கொண்டு போயிட்டா அது கொஞ்சம் தர கொடுப்பா.
ம்.
அவள் கட்டில் இருப்பா.
கொஞ்சம் டீ எடுத்து குடிப்போமே.
நீங்கள் உங்களுக்கு தீனி கொஞ்சம் போட்டுனா இனிப்பு குறைவு.
ஒரு அளவாக தான் இப்போ தான் கிடக்கு.
இனிப்பாக இருக்கு.
ஓ.
அப்போ சரியா உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு குறைச்சி நான் போய் சொல்லாதீங்க.
ம்.
உண்மையாகவே சாக்லேட் பிஸ்கெட்டு மாற்றது மாட்டேன். எனக்கு நல்ல விருப்பம். நீங்கள் உங்களோட பைட்டு சாப்பிடு பார்த்தீங்களா?
எனக்கு தான்.
எழுதிய பழக்கம் பழகிறீங்க. இஞ்சா ஹசன் அப்புறம் என்னது உங்களுக்கு நான் வெந்தய தண்ணியை தந்து சண்டி பிள்ளைகளை தந்து என்ன அதுக்கு?
நீங்கள் ஒரு சுகாதாரம் சொன்னாலே இனிப்புல சாப்பிட விருப்பம் இல்லை வெறும்.
ஆ ஆ
ம்.
ப்ரோக்ராம் நல்லா பார்த்து சாப்பிடுங்க உங்களுக்கு.
தம்பிக்கு வெஞ்சம்பாங்க கொஞ்சம் உடம்பும் சரியில்லை தானே. அப்போ நாடக வீடியோவில் ஒன்று மடுக்கல அன்றைக்கு எடுப்பவனாக இருந்தாங்களா.
ஓ, இந்த கொஞ்சம்
அப்போ உடம்பு கொஞ்சம் சரியில்லாதபடியாக நாடக வீடியோவில் ஒன்றும் மடுக்கையில். மாசி பெரியண்டாலே சொல்லுவாங்க மூசி பெய்யும் பண்ணே.
மூசி பையன்.
நான் உண்மைக்கு மதால இரவில் வந்து சரியான பனி.
எங்களால் இந்த பணியை தாங்களால் நீங்களும் வெளிநாட்டு போயிருந்தால் மூசி இருப்பீங்க, சுற்றிருப்பீங்க.
அது நான் தாங்கியிருப்பேன். இது ஏன் தாங்க மாட்டேன்னு நினைக்கிறவங்க கூட தாங்க கொண்டாடுறாங்க.
இல்லை, ஏன்னு சொல்லுங்க, உங்களுக்கு சொட்டு வந்தோன்னா உங்களுக்கு டக்குன்னு தடுமம் கட்டுது. எனக்கு ஒன்றும் கட்டாதா?
அது தடிமன் எனக்கு கட்டினதுக்கான காரணம் சின்னாக்கள் எனக்கு தொத்திட்டு.
அப்போ என்ன சொல்ல முதல் தொதி இருக்கும்.
நீங்கள் சின்னாக்களோட நெருங்கி பழகுறது தானே.
ஓமா,
ஏஞ்சம்மாவுக்கு வந்துச்சு, அப்போ ஏஞ்சம்மாலேருந்து எனக்கு வந்துச்சு, அப்புறம் இப்போ தம்பிக்கு வந்திருக்கு. அடுத்த கட்டமாக இருக்கோ தெரியா.
ஏன் வராது, நல்ல மனசு.
ஆனால் கொஞ்சம் உடம்பு வைக்கும் இல்லை மனசுக்காரருக்கு.
உடம்பு எல்லாம் பிரச்சனை வருத்தங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அங்கே டீ குடித்தா நல்லா இருக்கும். ஆனால் அப்பா சொன்னா வசந்தி எங்கே கொடுக்க வேணாம்.
நீங்கள் எங்கே குடிக்காமல் இருக்க மாட்டீங்க.
எத்தனை நாளுக்கு இருக்காங்க வாங்கினாங்க?
3 நாளைக்கு ஒரு பண்ணுறோம்.
நாங்கள் சும்மா சொல்ல அங்கே விட்டா 4 நாள் 5 நாள்
என்ன உண்மைதானே? என்ன நீங்கள் மனசுக்கு எல்லாம் பட்டி போட்டு போட்டு சாப்பிட்றீங்களா இங்கே? அப்போ
மனுஷன் வாங்கி குட்டி மனுஷன் வாங்கி அதுக்குள்ள மனுஷன் வந்து பிரிச்சுட்டு அதுக்குள்ள அங்கே கொட்டி மடித்து சாப்பிடணும். சூப்பராக இருக்கும்.
ஆனால் சாப்பிட்றதுக்கு ஏற்ற உடம்பு இல்லை, மனசு சரியில்லை, மனசு சரியில்லை. ஏன்
நல்ல மனசு உங்களுக்கு.
ஏஞ்சிமா கூப்பிடுறதுக்கா போயிட்டு வர இல்லைங்க.
ஓ பர.
என்னம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உடம்ப கவனிங்க. ஒரே கவனிச்சபடி தான் உடம்ப. ஏஞ்சிமாக்கு தண்ணி ஏன் கொஞ்சம் பார்த்து கொடுக்குறது என்ன?
நீங்களோ? ஆ, நான் இன்றைக்கு வசந்துட்டு சோர்த்து சொல்ல சொன்னா பூந்தி வேண்டாம் சொல்லி
இந்த பூந்தியை பற்றி ஒரு விளக்கம் கொடுப்போம். உங்களுக்கு எப்படி பூந்தி விருப்பம் வந்து?
ஒரு பேக்கெட் பூந்தியும் அப்படியே சாப்பிடுவேன். 100 கிராம் பூந்தியே தான் சொன்னது.
100 ரூபா நேற்று 3 ரூபாயும் கூட இல்லை நீங்கள்.
அவ்வளோ சாப்பிடுறேன். உண்மையா நான் தான் இனிப்பு கூட சாப்பிட்றேன்னு சொல்லலாம். வசந்த கூட இனிப்பு கூட சாப்பிட்றது. வசந்த பூந்தி பிடிக்காது.
இந்த
வாங்க வாங்க முடிப்போம்.
ஓய் என்னங்க வாங்க.
வீடியோ முடிச்சிட்டு வரையா
ஏன் நான் இந்த முடிக்கணும், நீங்கள் முடிக்க மாட்டீங்கள? வயசு வச்சு எப்படி சாப்பிடணும் போல கெட்டியார போதும் முடிங்க.
அப்போ சாப்பிட்டு கிடக்கும்.
இப்படி நின்று சாப்பிட இல்லை, அது இல்லை.
சரி, இப்படி சாப்பிடுவோம்,
இப்படி இப்படி
இப்படி சாப்பிடுவோம்.
வேண்டாம், நான் கொஞ்சம் மாட்டேன்.
சரி முடியுங்க.
ஓகே சரி, ஓகே. இன்றைய தினம் வந்து நாங்கள் எதுவும் ஒரு வீடியோ வந்து எடுக்கல, சும்மா வீடியோ போடணுமென்று இந்த வீடியோ வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா தம்பி குட்டிக்கும் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, ஏஞ்சம்மாக்கும் கொஞ்சம் சரியில்லை. அப்போ ரெண்டு பேருமே அசங்கி அழுது கொண்டிருக்கணும். அப்போ அந்த தினம் வந்து ஒரு நாடக வீடியோவோ ஒரு இடமோ ஒன்றும் போவோம் இல்லாத நாடக வீடியோ எடுக்கலாமல் போயிட்டு அப்போ வீட்டை இருந்தபடி சும்மா ஒரு வீடியோ எடுத்து நாங்கள் இந்த வீடியோ பற்றி கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கிறோம். பாய்.